நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்தித்து கைகுலுக்கிய அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்து நடிகை விஜயலட்சுமி புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஈழப் போராட்டத்தின் போது சீமானுடன் குடும்பம் நடத்தியதாக கூறிய விஜயலட்சுமி அண்ணாமலையிடம் என்ன சொல்ல வருகிறார் என்பதை தற்போது பார்க்கலாம்.
திரு அண்ணாமலை அவர்களே, உங்க மேல எனக்கு ரொம்ப மரியாதை. உங்க ஃப்ரெண்டு சீமான் ஒன்றும் ஈழத்துக்காக போராடியோ இல்லை கச்சத்தீவை வந்து மீட்ட போயோ ஒன்றும் கேஸ் வாங்கலை. ஈழத்தமிழர்கள்லாம் செத்துட்டு இருக்கும்போது என் கூட குடும்பம் நடத்திட்டு என்னோட காசெல்லாம் பிடுங்கி பாலியல் ரீதியை என்னை துன்பப்படுத்தி தெருவில் விட்டுட்டு யாராவது கேட்டால் வந்து எனக்கு அவங்கள யாருன்னே தெரியாது அப்படின்னு தான் இத்தனை வருஷம் சொல்லிக்கிட்டு ஏமாத்திட்டு இருந்தாரு. திமுகவோட காலகட்டத்தில் தான் காவல்துறை வந்து கேட்க வேண்டிய விதத்தில் கேட்டதுக்கப்புறம் ஆமாம் நான் குடும்பம் நடத்தினேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரே, அதை நீங்கள் பார்க்கலையா? அதை விட உலகமே காரி துப்புற மாதிரி அவ ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னாரே, அதை நீங்க பார்க்கலையா? என்னைய வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்ன போது ஏன் உங்க கட்சியிலேருந்து யாருமே குரல் கொடுக்கல? இதுல எந்த அரசியலும் இல்லை அண்ணாமலை அவர்களே. அவர் உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், ஆனா சீமான் மாதிரி ஒரு பொறுக்கிக்கு போய் நீங்க குரல் கொடுத்தா உங்களையும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா அண்ணாமலை அவர்களே? ஏதோ நீங்க தெரியாம பேசியிருக்கலாம், அதனால அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட தெரியப்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சேன்.